அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM Selvakani என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. இன்றைய தினம் ஒரு சிறந்த தலைப்பு பற்றி பேசுகிறேன். மேடைக்கலை, மேடை பேச்சு. மேடை பேச்சுன்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே நினைவில் வருவது யார்? பேரறிஞர் அண்ணா தான். அண்ணா ஒரு இடத்துல பேச வர்றாருன்னு சொன்னாலே போதும், தமிழக மக்களெல்லாம் ஒரே இடத்தில் கூடிவிடுவார்கள். அண்ணா பேசுகிறார் என்று சொன்னாலே கடல் அலை போல மக்கள் கூட்டம் இருக்கும். தன் பேச்சால், வசீகர பேச்சால் இந்த மக்களை கட்டி போட்ட பெருமை அண்ணாவுக்கு, பேரறிஞர் அண்ணாவுக்கு தான் உண்டு. எனவே பேச்சுக்கலை மனிதனை தன்வயப்படுத்திவிடும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் சில நல்ல உயர்ந்த உயர்ந்த பேச்சாளர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்கிறேனே என்பதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வாரியார் எங்கே பேசினாலும் போய் பார்த்துருவேன். எனக்கு 13 வயசு காலத்திலே வாரியாருடைய ரசிகனாக இருந்திருக்கிறேன். வாரியார், கீரன், குன்றக்குடி அடிகளார் இவங்கெல்லாம் மூட நம்பிக்கை இல்லாமல் சமய பற்றுக்களை, இறை பற்றுக்களை எல்லோரிடமும் போதித்த பெருமை இவர்களுக்கு உண்டு. பேச்சாளர்கள் என்று வருகின்ற பொழுது இலக்கியச் செல்வர் குமரியனந்தனையும் மறந்துவிட முடியாது. அவர் பேசின ஒரு சின்ன பேச்சு, ஏழை விவசாயி சேற்றிலே காலை வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றிலே கையை வைக்க முடியும் என்று இலக்கியச் செல்வர் குமரியனந்தன் அவர்கள் பேசினார். அந்த பேச்சு தமிழகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. அருமை நேயர்களே, இன்னும் ஒன்றையும் சொல்லலாம். கம்பாராமாயணம், மகாபாரதம், பாரதியார், காமராசர், கண்ணதாசன் போன்றவர்களை பற்றி நெல்லைக்கண்ணன் பேசுகின்ற பேச்சை கேட்கின்ற பொழுது நாம் உள்ளமெல்லாம் பூரிப்படைகின்றன. இப்பொழுது பேசுகின்ற தமிழ் பேராசிரியர்கள் சாலமன் பாப்பையா, சுகி சிவம் அவர்கள், பேராசிரியர் ஞானசம்பந்தம் அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சுக்கலை நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. அருமை நேயர்களே, பேச்சுக்கலையை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வருதல் வேண்டும். கலைகளில் உயர்ந்த கலை பேச்சுக்கலை தான். பேச்சுக்கலை ஒரு வசீகரமான கலை. நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் பெற்ற கலை. இந்த கலையை மட்டும் வைத்துக்கொண்டே சில ஆட்சிகளை கவிழ்த்தவர்களும் இருக்கிறார்கள், ஆட்சி பீடத்தை பிடித்தவர்களும் இருக்கிறார்கள் என்பதை வரலாறு சொல்லுகிறது. அருமை நேயர்களே, இப்பொழுது சில பக்குவமற்ற பேச்சுக்களை நாம் கேட்கிறோம். சிலர் சில தவறான அர்த்தங்களை தரக்கூடிய வார்த்தைகளை மேடையில் பயன்படுத்துகிறார்கள். இவைகளெல்லாம் நியாயமானது அல்ல என்பதற்கு குரல் கொடுப்பதில் நான் முன்னிலை வைப்பதிலும் தயாராக இருக்கிறேன். அருமை நேயர்களே, ஒரு பேச்சாளன் பற்றி நான் ஒன்று உங்களிடம் கூறுகிறேன். இங்கிலாந்து நாட்டில் ஒரு அரசியல் பேச்சாளன் இருந்தான். அவன் பெயர் லாயிட் ஜார்ஜ் என்பவன். நல்லா பார்த்துக்காங்க, லாயிட் ஜார்ஜ் இங்கிலாந்து நாட்டில் ஒரு அரசியல் பேச்சாளர். இவன் எங்கே பேசினாலுமே நம்ம அறிஞர் அண்ணாவுக்கு வர்ற மாதிரி அவனுக்கு கூட்டம் வந்துடும். ஆனால் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன் தான், ஹோஹோ குடும்பத்தில் பிறந்தவன் கிடையாது. அப்போ இங்கிலாந்தில் பாராளுமன்ற தேர்தல் வருது. இவன் இந்த தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறான். இவனை எதிர்த்து நிலப்பிரபுகள் நிற்கிறாங்க. இப்போ இவனுக்கு ஓட்டு விடுமோ விழுமா விழாதா இப்படி ஒரு பெரிய சந்தேகம் வருது. இவனையே வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. லாய்ட் ஜார்ஜ் வாபஸ் வாங்க முடியாது, என் பேச்சுக்கலை என்னிடம் இருக்கிறது, என் பேச்சுக்கலையை நான் பயன்படுத்தி இந்த மக்களை என் வசப்படுத்தி அவன் என் பேச்சுக்கலையால் அவர்களுடைய ஓட்டுக்களை என் ஓட்டுகளாக நான் மாற்றி விடுவேன், எனவே நான் அரசியலில் இந்த வேட்பாளராக நிற்பேன் என்று கூறி அவன் பின்வாங்க மறுத்து விட்டான். அப்போ அவனுடைய தொகுதியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறான். அது பெரிய பொதுக்கூட்டம். எங்கே அந்த மக்களெல்லாம் இவனுடைய பேச்சை கேட்க அங்கே கூடியிருக்கிறார்கள். அருமை நேயர்களே, ஒரு தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல கருத்தை அந்த பேச்சாளன் அந்த இடத்தில் தன்னுடைய சிந்தனையால் வைக்கிறான். அவன் பேசுகிற அந்த கருத்து இதுதான் பெரிய கருத்து. ஏன்னா இங்கிலாந்து வந்து பிரபுகளுடைய ஆதிக்கமாக தொழிலாளர்களுடைய ஆதிக்கமாக இருந்த காலம் அது. அப்போ அவன் சொல்லி தொழிலாளர்களுடைய ஓட்டு அவனுக்கு வேணும். அப்போ அவன் சொல்கிறான், இப்போ ஒரு பெரிய ஆலை இருக்கிறது, பெரிய பெரிய மோட்டார்கள் எல்லாம் அந்த ஆலையில் இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த மோட்டார் ரிப்பேர் ஆனால் அந்த மோட்டாரை சரி செய்வதற்கு யார் செலவு செய்கிறார் என்று கூட்டத்தில் கேட்கிறான். அந்த தொழிற்சாலையின் முதலாளித்தானே அந்த மோட்டாருக்கு ரிப்பேர் செலவை ஏற்றுக்கொள்கிறான். அதை போல அந்த தொழிற்சாலையில் வேலை செய்கின்ற ஒரு தொழிலாளிக்கு ஏதோ ஒரு பிரச்சனையால் உடல்நலக் குறைவு ஏற்பட்டாலும் கை கால்கள் இழந்தாலும் அந்த தொழிலாளியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது என்று மேடையில் பகிரங்கமாக கேட்கிறான். மக்களெல்லாம் இந்த பொறுப்பும் எப்படி அந்த மோட்டாரை பழுது நீக்கக்கூடிய பொறுப்பு அந்த முதலாளிக்கு இருக்கிறதோ அதை போல இந்த ஏழை தொழிலாளனுடைய நோயை குணமாக்கக்கூடிய பொறுப்பும் இந்த முதலாளிக்குத்தான் இருக்கிறது என்று ஒரே குரலில் கோஷமிடுகிறார்கள். இந்த ஒரே கொள்கை வைத்துக் கொண்டு அந்த தேர்தலில் அவன் வெற்றி பெற்று விடுகிறான்.
உலகளவில் அவன் சொன்ன கோட்பாடுதான் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து தேசத்தின் பாராளுமன்றத்தின் பிரதமராக அவன் மாறுகிறான் அவனுடைய பேச்சு கலையால். அதே போல தொழிலாளர்கள் மத்தியில் அவன் உயர்வாக மதிக்கப்பட்டான் அவனுடைய சிந்தனையால். அருமை நண்பர்களே, கலைகளில் உயர்ந்த கலை பேச்சுக்கலை. எனவே உங்கள் குழந்தைகளை பேச்சுக்கலை உள்ளவர்களாகவும் மாற்றுங்கள். அது இந்த சமுதாயத்திற்கு தேவைப்படுவைகளாக இருக்கும் என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.